Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பசங்களை படிக்க சொல்லி நானும் வந்து காலையில் எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து பசங்க டியூஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவல் வந்து மிக்சர்லாம் போட்டு கொஞ்சம் தாளிச்சிருந்தேன் காலையில். கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸு. இதை டீயோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவல் மிக்சர், அதுக்கப்புறம் கருவேப்பிலெல்லாம் போட்டு செய்கிறது. வெங்காயம் சாப்பிட்றவங்க வெங்காயம் கூட போட்டுப்பாங்க. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி டீ குடிச்சிட்டு அதோட கூட வெள்ளரிக்காய் கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து நான் காலையில் அவங்க டியூஷனுக்கு கிளம்புறதுக்கு ஏழு மணி டைம்லேயே ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து கொடுத்துருவேன். அதனால் காலையில் வந்து இந்த அவலும் வெள்ளரிக்காய் மட்டும் கொடுப்பேன். அதுக்கப்புறம் மதியம் ஃபுட்டு இதாங்க. கோயிலிருந்து பிரசாதம், அவல் பிரசாதம், ஆப்பிள், அதுக்கப்புறமா விரத நாள் அப்படின்றதுனால வேறு எதுவும் வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு சமைக்காதனால பிரசாதம் வந்து அப்பா கோயிலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து பாசிப்பருப்பு, தேங்காய், சர்க்கரை, பால், பச்சரிசி இதெல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த ஃபுட்டு வந்து செஞ்சுருந்தாங்க. இதையே மத்தியானம் சாப்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் சாயங்காலம் கொஞ்ச நேரம் மாமியார் கூட உட்காந்து பூ கட்டிகிட்டு இருந்தேன். பூ கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாயங்காலம் வீடெல்லாம் பெருக்கி வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி சாமி பூஜை பண்ணேன். ஒடிசாவில் வந்து இந்த மாதிரி தான் வந்து சந்தியா அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணுவாங்க. வீடு ஃபுல்லாகவே திரியில் எண்ணெயில் வந்து டிப் பண்ணி அதை வந்து வீடு ஃபுல்லாக வாசப்படிக்கு வாசப்படி வச்சு எல்லா பக்கமும் வந்து சுற்றி சுற்றி காமிச்சு அதுக்கப்புறமா வந்து விளக்கேற்றுவாங்க. எப்போவும் இப்படி தான் வந்து ஒடிசாவில் காலையில் சாயங்காலம். காலையில் வந்து இந்த மாதிரி ஏற்ற மாட்டாங்க, காலையில் பூஜை பண்ணிக்குவாங்க நம்ம எப்போவும் எப்படி பண்ணுற மாதிரி. சாயங்காலம் மட்டும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. பூஜை பண்ணி முடிச்சுட்டு பசங்க வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க படித்து முடிச்ச அப்புறமா சரி மாவு கொஞ்சம் பிசைஞ்சு சப்பாத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி செஞ்சேன். சப்பாத்தி வந்து செய்கிறதுக்கு ஒடிசாவில் வந்து சாஃப்டாக வந்து சப்பாத்தி வந்து செய்வாங்கன்னா அடுப்பில் வந்து செய்வாங்க மோஸ்ட்லி. அதோடு வந்து நம்ம சாஃப்டாக சப்பாத்தி வரணும்னா மாவு நம்ம எந்த அளவுக்கு நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். இப்போ ஒடிசாவில் நான் எப்படி செய்வேனோ ஒரேடியாக மூணு அஞ்சு போட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தேன். சப்பாத்திலாம் செஞ்சு பசங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து பசங்க சாப்பிட்டுட்டு படுத்துட்டாங்க. எப்போவுமே வந்து தூங்கும்போது கதை சொல்லணும். ஒரு ஒரு சின்ன கதை வந்து சொன்னால் கேட்டுகிட்டே தூங்கிடுவாங்க ரெண்டு பேருமே. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சிடுறாங்க அப்படின்றதுனால நைட்டில் வந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளவே வந்து மோஸ்ட்லி தூங்க வச்சுருவேன். இப்போ வந்து சப்பாத்தி செஞ்ச உடனே இது வந்து அதுக்கப்புறம் பாலோட கொடுத்து சாப்பிட்றதுக்கு பசங்க வந்து சாப்பிட்டாங்க. அதோட பிரசாதமும் இருந்தது நிறைய. ஆக்சுவலி சாப்பிட முடியலை. சக்கரை பரோட்டா கேட்டதுனால ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு சக்கரை பரோட்டாவும் செஞ்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் மதியம் இருந்த சாதம் நான் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து இதை கொடுத்துட்டு வீட்டில் வந்து டால்மா கொஞ்சம் செஞ்சுருந்தேன். அந்த டால்மாவோட சேர்த்து அதை சாப்பிட்டுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.